மூன்று நண்பர்களும் விஷப்பாம்பும். ஒரு காட்டுல அழகான பறவைகள்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அங்க ரெண்டு குருவிகள் அதோட கூட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ரெண்டு குருவிகளும் அதோட கூட்டுல மூணு முட்டைகளையும் வச்சிருந்துச்சு. அந்த மூணு முட்டைகள்ல இருந்து ஒரு முட்டையில ஒரு குட்டி அழகான குருவி வந்துச்சு. அந்த குருவியை பார்த்து அப்பா குருவிக்கும் அம்மா குருவிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பா குருவி குட்டி குருவிக்கு இரை கொண்டு வரேன்னு சொல்லி காட்டுக்குள்ள பறந்து போச்சு. ரொம்ப தூரம் பறந்து போச்சு அந்த அப்பா குருவி. அப்போ புதருக்குள்ள இருந்து ஒரு பெரிய பாம்பு வெளியே வந்துச்சு. அந்த பாம்பு ரொம்பவும் பசியோட இருந்துச்சு. அந்த பாம்பு, இன்னைக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்டே ஆகணும்ப்பா, ரொம்ப பசியா இருக்கு, மூணு நாளா எதுவுமே சாப்பிடல அப்படின்னு சொல்லி தனக்குள்ள பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்பா குருவி அந்த பக்கமா பறந்து வந்துச்சு. அதை பார்த்த பாம்பு இந்த குருவி இன்னைக்கு எப்படியாவது பிடிச்சு சாப்பிடணும்னு நினைச்சிச்சு. எப்படி பிடிச்சு சாப்பிடுறது? அந்த குருவி மேல பறந்துகிட்டு இருக்கே, நம்மளால எப்படி பிடிக்க முடியும்? அந்த குருவி கீழே வந்து இரை சாப்பிடும்போது நம்ம அதை பிடிச்சு சாப்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு சதித்திட்டம் தீட்டுச்சு. குருவி கீழே உட்காந்து தானியங்களையும் விதைகளையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. குட்டி குருவிக்கு சேமிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இங்கிட்டு அந் குட்டி குருவி அம்மா குருவி கிட்ட, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொல்லவும் அம்மா குருவி நான் இதோ போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள பறந்து போச்சு. ரொம்ப தூரம் தேடி போச்சு. அப்பா குருவியை எங்கேயுமே காணோம். இவர் எங்க போனாரு, ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு அம்மா தனக்குள்ள பேசிக்கிட்டே ரொம்ப தூரம் பறந்து போய் தேடினாங்க. அப்பா குருவியை காணவே காணோம். அப்போ அங்கிட்டு இருந்து ஒரு குட்டி யானை வழி தவறி ஒரு ஆத்து பக்கம் வந்துருச்சு. அந்த ஆத்தை கடக்க முடியாம ரொம்ப கஷ்டத்துல நின்று இருந்துச்சு. அங்க வந்த அம்மா குருவி, இந்த ஆத்தை கடக்க முடியலையா அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா, ஒண்ணும் இல்ல, பயப்படாம தாண்டு அப்படின்னு அம்மா குருவி உதவி பண்ணுச்சு. குட்டி யானையும் அம்மா குருவி கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுச்சு. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு செய்யறேன்னு குட்டி அம்மா குருவி கிட்ட யானை குட்டி சொல்லுச்சு.
என்னோட கணவரை காணோம், நான் அவரை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் எனக்கு உதவி பண்றீங்களா அப்படின்னு அந்த அம்மா குருவி குட்டி யானைகிட்ட கேட்டுச்சு. குட்டி யானையும் வாங்க தேட போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போச்சு. அப்பா குருவி கீழே உட்காந்து தானியங்களை சாப்பிடும்போது பாம்பு இருக்கிறத குட்டி யானை பார்த்துருச்சு. அங்க பாம்பு இருக்கு அப்படின்னு கத்துச்சு. அப்பா பறவை வேகமா மேல பறந்துருச்சு. அம்மா குருவியும் குட்டி யானைக்கு நன்றி சொல்லுச்சு. உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுச்சு. இருக்கட்டும், பரவாயில்ல, நீங்க பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டு குட்டி யானை அது வீட்டுக்கு போயிருச்சு. இந்த ரெண்டு குட்டி குருவிகளும் அதோட அதோட கூட்டுக்கு பறந்து போச்சு. அங்க அந்த குட்டி குருவிக்கு தானியங்களையும் விதைகளையும் சாப்பிட கொடுத்துச்சு. அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. நான் வந்து இந்த குட்டி யானைக்கு உதவி செஞ்சனால தான் அந்த குட்டி யானை எனக்கு உதவி செஞ்சுச்சு. நீங்களும் எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.